அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Aran Tamil யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். அதாவது நம்ம வந்து கம்போஸ்ட் பண்ண எங்களுக்கு டைம் இல்லை, கம்போஸ்ட் பண்ணால் எங்களுக்கு புழு வந்துடுது, அது பண்ணுற அளவுக்கான பொறுமை இல்லை அப்படின்னு சொல்கிற உங்களுக்காக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈஸி கம்போஸ்டிங், உடனடியான ஒரு உரம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்போஸ்ட் பண்ணினதுங்க. நம்ம கம்போஸ்டிங் மண் நான் ரெண்டு பக்கெட்டில் பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இந்த பண்ண மண் எல்லாமே பாருங்க, நம்ம போட்ட பொருட்கள் எதுவுமே தெரியாம சூப்பராக நம்மளுடைய கம்போஸ்டிங் ரெடி ஆயிடுச்சு. மேக்சிமம் எல்லாமே இதாயிடுச்சுங்க. பெரிய குச்சிகளை தவிர்த்து மற்ற எல்லாமே நீங்க பாருங்க, எல்லாமே நல்லா மக்கிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி நம்ம பட்ரோஸ், அதாவது டேபிள் ரோஸு, அப்படி இல்லைன்னா அந்த இது சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த லயன் கீரை, கீரை வகைகள்லாம் அப்படியே குச்சி இந்த காம்பு மட்டும் நட்டு வச்சா வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து கம்போஸ்டிங் போட்டுட்டேன். அதுவும் மேக்ஸிமம் கம்போஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொருள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கம்போஸ்ட் ஆகாது. நம்ம கம்போஸ்ட் பண்ணும்போது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது மறுபடியும் முளைச்சி வர்றதுக்கு தான் பார்க்குமே தவிர்த்து இது வந்து கம்போஸ்ட் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. நான் அதை போட்ட நிலை தான் அந்த குச்சிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இது அந்த கீரையோட இதுதான். அந்த குச்சிகள் மட்டும்தான் இன்னுமே மக்கலை, மற்ற எல்லா பொருட்களுமே சூப்பராக மக்கிடுச்சு. அதே மாதிரி தென்னை ஓலையெல்லாம் நான் போட்டிருந்தேன். தென்னை ஓலையெல்லாம் மக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க, அதெல்லாம் ரொம்பவே டைம் எடுக்கும். ஆனால் நமக்கு வந்து அவ்வளோ நாள், நம்ம கிட்டத்தட்ட இது ரெண்டு மாதம் ஆனா கம்போஸ்டிங் தான் சூப்பராக. மற்ற நம்ம போட்ட காய்கறி கிச்சன்லேருந்து நம்ம போட்ட எல்லா வேஸ்ட்டுமே நீங்கள் பாருங்கள், நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. கிச்சன் வேஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக உரமாக மாறிடுச்சு. சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது உடனடியாக இந்த மாதிரி கம்போஸ்ட் எனக்கு செய்ய டைம் இல்லை, இந்த மாதிரி கம்போஸ்ட் செய்யும் பொழுது எனக்கு புழுக்கள் வந்துடுது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக இந்த பதிவு. வாங்க நம்ம ஈஸி கம்போஸ்டிங் எப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கம்போஸ்டிங் இங்கே பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எப்போவுமே ஒரு பேட்ச் கம்போஸ்டிங் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த பேட்ச் கம்போஸ்டிங் ரெடி ரெடி ஆகிட்டே இருக்கும். எனக்கு அங்கே ரெண்டு பேட்ச் எடுத்துட்டேன். இந்த வாளியில் நான் கம்போஸ்டிங் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த தடவை நான் என்ன பண்ணியிருக்கேன், அரிசி பை இருக்குல்லவா, அந்த அரிசி பையில் கம்போஸ்டிங் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு அரிசி பையிலையும் பாதி இது நிரப்பி வச்சுருக்கேன். இன்னும் மிச்ச பாதி நான் நிரப்பணும்.
ஸோ ஒரு பக்கம் கம்போஸ்டிங் வந்து ரெடியாக இருக்குது, இன்னொரு பக்கம் நம்ம கம்போஸ்டிங். இப்போ இந்த கம்போஸ்டிங் வர்றதுக்கு நமக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த கம்போஸ்டிங் நமக்கு கிடச்சிருங்க. கரும்பு செடி பாருங்கள், நம்ம இதுக்கு வச்சது எவ்வளோ அழகாக வளர்ந்துட்டு இருக்குன்னு. பக்கத்தில் புதுசாக கணுக்கள்லாம் எடுக்குது ஆரம்பிச்சிருக்குங்க. பக்கத்தில் குருத்துக்கள் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா முதல்ல ஒரே ஒரு இது வந்துச்சு, இப்போ பக்கத்துலேயே நிறைய குருத்துக்கள் அப்படியே வர ஆரம்பிக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அந்த ஈஸி கம்போஸ்டிங்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதெல்லாமே நம்ம தனித்தனியாக தாங்க அரைக்க போகிறோம். ஒன்று வந்து வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோலை எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வாழைப்பழத்தோலை அரைச்சோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான உரம். இதை நீங்கள் மக்க வைக்க தேவையே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தா இதை நம்ம காய வச்சு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி அடுத்தது எனக்கு இங்கே பலாப்பழம் நிறைய கிடச்சிச்சு, அதனால் அந்த பலாப்பழத்தோட கொட்டை, அதே மாதிரி மாம்பழத்தோட கொட்டை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கொட்டையோட உள்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கின்னு தான் வேணும். இந்த இந்த மேலே இருக்கிற இந்த கவர் வேண்டாங்க, இதுக்கு உள்ளே இருக்கிற இந்த கொட்டை மட்டும் இருந்தால் நமக்கு போதும். மாங்கொட்டை இது வந்து இது ஒரு வகையான உரம், வாழைப்பழ தோல் உரம். அடுத்தது கொட்டைகளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி ஒரு உரம் பண்ணுறோம், அதுதான் வாழை மாங்காய், அதுக்கப்புறம் பலாப்பழம். இந்த கொட்டைகளை பயன்படுத்தி இது ஒரு வகையான உரம். அடுத்தது கால்சியம் சத்து நிறைந்த முட்டை ஓடுகளை நம்ம அரைச்சு இது ஒரு உரமாக பயன்படுத்த போகிறோம். இது மூணுமே நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய உரங்க. இதை மூணையுமே நம்ம அரைச்சிட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் விதத்தில் நம்ம செடிகளுக்கு கொடுத்து வரலாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். எப்பொழுதுமே நம்ம முட்டை ஓடுகளை போடும்போது நம்ம உடச்சி தூளை போட்டுடலாங்க, அப்போ தான் ஈஸியாக அரைப்பட்டுரும். ரோஸ் செடிகளுக்கு மட்டும்தான் முட்டை ஓடோட உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க, எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். செடிகள் வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது அப்போ செடிகளுக்கு வந்து கால்சியம் சத்து தேவைப்படும் அல்லவா, அப்போ நம்ம செடிகளுக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த உரத்தை கொடுக்கலாம்.
நம்ம எப்போ செடிகளுக்கு உரங்கள் கொடுத்தாலும் நல்லா மண்ணை கிளறி விட்டு உரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொடுத்துக்கணும். இந்த வெயில் காலங்களில் லிக்யூடு உரம் நம்ம கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். லிக்யூட் fertilizer நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கு. இன்னும் உங்களுக்கு ஏதாவது garden பற்றிய டவுட் இருக்கா, இன்னும் ஏதாவது உரங்கள் பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வரலாம். முட்டை ஓட்டை அரைச்சோன்னா இப்படி தாங்க நல்லா புகை வரும். முட்டை ஓட்டோட உரம் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம முட்டை ஓட்டு தோள்களை வந்து மக்க வைக்கணும் அப்படின்னா அது மக்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த மாதிரி பொடி பண்ணி போடும்போது அது வந்து நம்ம செடிகளுக்கு ஸ்லோவாக மக்கி மக்கி அப்படியே ஈஸியான உரமாக மாறிடும். அடுத்தது இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொட்டைகளை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த முட்டை ஓட்டோட உரம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கெட்டே போகாதுங்க. நான் அதனால தான் அதை முதல்ல அரைச்சிட்டேன். இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு அது கெட்டு போகாது. இப்போ நான் இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நான் தீர தீர எப்போவுமே முட்டை ஓடுகள் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதை யூஸ் பண்ணி ஒரு உரம் நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது அதே மிக்சி ஜாரை நம்ம கழுவணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. இந்த கொட்டைகளை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பலாப்பழ சீசன், மாம்பழ சீசன் அப்படிங்கிறனால கண்டிப்பாக நமக்கு இந்த கொட்டைகள்லாம் அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த இது தோள்களை வந்து நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாலே போதுமானது. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இதெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா அன்றைக்கே நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுத்துடணும். இதை நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ நம்ம இதில் வந்து கொட்டைகளை அரைச்சோல்லவா, பலா கொட்டையும் மாம்பழ கொட்டையும் அரைச்ச அந்த இது இதில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம முட்டைத்தோல், அடுத்தது வாழைப்பழத்தோல், இதை எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கும் பொழுது ஈஸியாக நமக்கு இது வந்து அரைப்பட்டுருங்க. சரி, இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. முதலே ஒரு இதை அரைச்சிட்டேன். இப்போ இதை மாற்றிக்கலாம்.
வாழைப்பழத்தை பயன்படுத்தி நம்ம வாழைப்பழ கரைசல் பண்ணியிருப்போங்க. நம்ம லிக்யூட் fertilizer வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு திட உரம். நம்ம வாழைப்பழ தோல்களை சேகரித்து வச்சு அதை நல்லா வெயில் காலங்களில் நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அப்புறம் இதை அரைச்சி நம்ம செடிகளுக்கு அப் இப்படியும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் உரம் நம்ம தயாரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மழை காலங்களில் இது பெரிதும் நமக்கு பயன்படுங்க. மழை காலத்தில் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது, எல்லா காலங்களையும் பயன்படுத்திக்கலாம். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னுமே இது நல்லா நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி வாழைப்பழ தோலை அரைக்கும் போது இப்படிதாங்க கொஞ்சம் மஞ்சியாட்டம் இந்த மாதிரி தான் வந்திருக்கும். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் மண்ணில் போடும் பொழுது இது ஈஸியாக மக்கிருங்க. இதே மாதிரி இந்த பொருட்களை மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா கிடையாது. உங்களோட மாடித்தோட்டத்தில் இருக்கிற இலைத்தழைகளை நீங்கள் சேகரித்து வச்சிங்க அப்படின்னா அது நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் அதையும் பொடி பண்ணி போடலாம். காய்ந்த பூக்கள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பூக்களையும் என்ன பண்ணலாம், கா இந்த மாதிரி காய வச்சு நல்லா அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அது கெட்டும் போகாது. மழைக்காலங்களில் நம்ம எளிமையாக எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம செடிகளுக்கு தேவையான சத்துக்களை நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி நம்ம சூப்பராக மாடித்தோட்டம் பண்ணலாங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் உங்கள் சந்தேகங்கள் எல்லாத்தையும் Aran Tamil யூடியூப் சேனல்ல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.